திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, கும்ப ராசிக்கு உண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சிருச்சு. இப்போ ஜென்ம சனி முடிந்தாலும் கூட இன்னும் 2.5 வருஷம் சனியினுடைய கடைசி பகுதி அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இருப்பினும் குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுகிறதுனாலையும் ராசிக்குள்ள ராகு இருக்கிறதுனால ஒரு வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. ஏன் அப்படின்னா குரு பார்வை சகல தோஷங்களை நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதான் குரு பார்வை இந்த ஒரு வருட காலங்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த ராகுனுடைய தாக்கத்தை கூட குறைத்து கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஏதாவது புதுசா முயற்சி பண்றீங்க, ஒரு தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு வெளிநாடு வெளியூர் போறீங்க, ஒரு இடமாற்றம் பண்றீங்க, இப்படி எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நீங்க பண்ற மாதிரி இருந்தா குரு பார்வை இருக்கும் வரைக்கும் தான் அது எல்லாமே நடக்கும். ஏன்னா அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷம் தான், அப்புறம் 1.5 வருஷம் சனி இருக்க போகிறார், ஒரு 6 மாசம் மறுபடியும் உங்களுக்கு ராகு இருக்க போகிறார். அப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா அதே போல இந்த வருடங்கள் வரக்கூடிய பணத்தையும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமா இருக்கும். நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தாலும் இந்த மாதம், அதாவது இந்த வருடத்திலேயே பண்ணிக்கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, லக்னாதிபதி உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னா சனிதான். அந்த சனி இந்த மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரம் ஆகிறார். ஒரு ஜாதகத்துல அதாவது லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ வக்கரம் ஆச்சுன்னா நேரா போயிட்டு இருக்கிறீங்க, அது குறுக்கு பாதையில தள்ளி விடுறதா வக்கரம். அப்போ உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்குது, இயற்கையாகவே சனி வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு ஜாக்பாட்டா உங்களுக்கு பண வரவு, பொருளாதார வரவு, தீர்த்த யாத்திரைகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதால ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருவேளை வக்கரமாக இல்லை அப்படின்னா புதிய முயற்சிகளை கொஞ்சம் தாமதமாக செஞ்சு கொள்ளுங்க. அதே போல நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் புதுசா எதுவும் பண்ண வேண்டாம், என்ன இருக்குதோ அதை மட்டும் கரெக்டா கொண்டு போறது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, குரு 2, 5 குடையவர் வந்து 2, 11 குடையவர் 5ஆம் வீட்டுல போய் இருக்கார். 2 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு 5இல் இருக்கும் வரைக்கும் ஏதாவது ஒரு வழியில பொருள் வரவு, பொருளாதாரம், பண வரவு, லாபங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுல எந்த குறையும் வைக்க மாட்டார். குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து விடுவார். தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கும் அப்படிங்கறத ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தெய்வம் உங்க கூடவே இருக்கும், உங்க குலதெய்வமா கூட உங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத காட்டுதுங்க. அடுத்தது பாருங்க, செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3, 10 குடையவராகி ராசிக்கு 7ஆம் வீட்டுல வந்து உட்கார்றார். அதுவும் கேதுவோட. 3 அப்படிங்கிறது மாமனார், 10ங்கிறது மாமியார். அப்போ அந்த 2 ஸ்தானத்தையும் கொண்டு போய் கேது இப்போ இந்த ஒரு மாசமா இந்த கேது செவ்வாய் சேர்க்கையோட சேரும் பொழுது கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. கொஞ்சம் பல முறை முயற்சி செய்தாதான் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும். கூட பிறந்தவர்கள்கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தொழில் ரீதியாக பெரிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். ஏன்னா தொழில்காரகன் தான் செவ்வாய். அப்ப செவ்வாய் கேதுவோடு இருக்கும்பொழுது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதை கொண்டு போங்க. புதுசா தொழில் எதுவும் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை.
ஏழாம் இடத்துல கேது செவ்வாயும் இருந்தா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மனசு கஷ்டமாகிறது இதெல்லாம் உண்டு. கொஞ்சம் பிரிவினைகள் இதெல்லாம் கொடுக்கும். அதனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் அதிபதி 4ஆம் வீட்டிலே இருக்கார். 4 குடையவர் 4ல இருந்தா வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, தாய் தந்தையினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, பூர்வீக சொத்துக்கள், தாய் சொத்து, தந்தை சொத்து கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது புதன். புதன் யாரு? 5 மற்றும் 8ஆம் அதிபதி. உங்களுக்கு போய் இப்ப இருக்கக்கூடிய வீடு 6ஆம் வீட்டுல இருக்குது. 18ஆம் தேதிக்கு மேல அவரு வக்ரமாகிறார். அப்ப உங்களுக்கு 5 குடையவர் குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது செய்யறதா இருந்தா 18ஆம் தேதிக்கு முன்னாடியே செஞ்சிடணும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க, 18ஆம் தேதிக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடணும். ஒரு இன்ப சுற்றுலா, குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது செய்யறீங்கன்னா அது 18ஆம் தேதிக்கு முன்னாடி நல்ல நல்ல விஷயங்கள் எதாக இருந்தாலும் 18ஆம் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு மேல, ஏன்னா அவர் 8 குடையவரும் ஆகிறனால 18ஆம் தேதிக்கு மேல இந்த ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த நல்ல நல்ல விஷயங்களுக்கு பணத்துக்கு கொடுக்கறது, யாருக்காவது ஒரு கடன் கொடுக்கறது, அல்லது கொடுத்த கடன் திருப்பி கேட்கறது, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஷேர்ல நீங்க ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறீங்க, பிட்காயின்ல, இது போல ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துல நீங்க இருந்தீங்கனாலும் கூட அது எல்லாமே 18 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய எல்லாமே 18ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. அதுவும் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு கேதுவோட இருக்கிறதுனால இந்த மாதம் ரொம்ப பொறுமையா எதை செஞ்சாலும் பலமுறை யோசிச்சு பண்ணுங்க. செஞ்சிட்டு இருக்கிறதுலே ஏதாவது பண்ணணும், அது பண்ணுனாதான் ஒரு 10,000 ரூபாய் போட்டிருக்கீங்க, நான் இன்னொரு 2,000 ரூபாய் போட்டா தான் நான் அந்த 10,000 எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சா மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். அதையும் இந்த மாதம் முடிச்சு பண்றது என்பது சிறப்பான அமைப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது கும்பத்துக்கு உண்டான ஒரு விஷயம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஜாதக ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.